Three, two, one.
Siva,
சக்தி, நீயா? நீ எதுக்கு இங்க வந்த?
சிவா, நான்
யாரை கேட்டு என் முன்னாடி வந்து நிக்கிற? அன்னைக்கு நீ பண்ண துரோகம் பத்தாதுன்னு இப்போ உன் புருஷனை கூட்டிட்டு வந்து என் நிம்மதி அளிக்க வந்தியா? எதுக்குடி வந்த? என் உயிரை தான் பாக்கி இருக்கு, அதையும் எடுக்க வந்தியா?
சிவா, என்ன பாச்சு? எதுக்கு இவ்வளோ கோபப்படுற? யார் இந்த பொண்ணு? ஏன் இப்படி திட்டிட்டு இருக்க?
எக்ஸ்கியூஸ் மீ, சிவா கோபப்படுறதுல தப்பு இல்லை. நான் தான் அவனுக்கு துரோகம் பண்ணிட்டேன். காதலிச்சுட்டு கடைசி நேரத்தில் அவனை ஏமாத்திட்டேன். அந்த பாவத்துக்கு மன்னிப்பு கேட்க தான் யூகேலேருந்து இவனை தேடி வந்திருக்கேன்.
ஏன்னா நீங்கள் தான் அந்த சக்தியா?
ஆமாங்க, நான் தான் அந்த பாவி சக்தி.
அப்போ நான் உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும் சக்தி. அன்னைக்கு நீங்கள் சிவா விட்டுட்டு போகலைன்னா இன்னைக்கு இந்த நல்ல மனுஷன் எனக்கு கிடைச்சிருக்க மாட்டார்ல. நீங்கள் போனதால தான் அவர் என் வாழ்க்கையில் கிடைச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப thanks.
கனிமா, இவகிட்ட என்ன பேச்சு வேண்டி கிடக்கு? வா, இங்க இருந்து போலாம். இவ முகத்துல முழிக்கவே எனக்கு பிடிக்கல. ப்ளீஸ் சிவா, ஒரு நிமிஷம் நாங்க பேசுறது கேளுங்க. அன்னைக்கு நடந்தது தப்பு தான். அதுக்காக சக்தி நிமிஷத்துக்கு நிமிஷம் வருத்தப்பட்டுட்டு தான் இருக்கா. நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணும்னா நீங்க எங்களை மனசார மன்னிக்கணும். அதுக்காக தான் நாங்க இந்தியாவே வந்தோம்.
சிவா, கொஞ்சம் அமைதியாக யோசிப்பா. கோவம் மனுஷனை அழிச்சிடும். இவ்வளோ தூரம் தேடி வந்து மன்னிப்பு கேட்க ஒரு தைரியம் வேணும். அவங்க மாறிட்டாங்கன்னு நல்லாவே தெரியுதுல இதுல இருந்து.
கனிமா, உனக்கு தெரியாது அந்த வலி எவ்வளோ கொடுமையா இருந்துச்சுன்னு.
எனக்கும் தெரியும் சிவா. ஆனால் அந்த வலியை இன்னும் சுமந்துட்டு இருந்தா அது உங்களை தான் பாதிக்கும். மன்னிப்பு கொடுக்கறது தானே மனுஷத்தனம். நான் உங்கள் கூட தானே இருக்கேன். எனக்கு உங்களை நல்லா தெரியும். அவங்கள மன்னிச்சு விட்டுருங்க. அப்போதான் உங்கள் மனசில் இருக்க பாரம்லாம் இறங்கும். ப்ளீஸ்ப்பா.
சரி கனிமா, நீ சொல்றதுக்காக நான் இவங்களை மன்னிச்சுடுறேன். ஆனா இனிமே இவங்க முகத்துல முழிக்க எனக்கு விருப்பம் இல்லை.
அப்படி சொல்லாத சிவா, மன்னிப்பு முழுமையாக இருக்கணும். அப்புறம் ஒரு விஷயம் சக்தி, அர்ஜுன், நெக்ஸ்ட் வீக் எனக்கும் சிவாக்கும் என்கேஜ்மெண்ட் நடக்க போகுது.
கனி, என்ன சொல்ற நீ? எதுக்கு இப்போ இதெல்லாம்? வேண்டாம் கனிமா.
ஏன் சிவா, அவங்க இவ்வளோ தூரம் உங்களை தேடி வந்து மன்னிப்பு கேட்க வந்திருக்காங்கன்னா அவங்க மனசில் இருக்கிற பாரம் குறையணும் தானே. நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்கன்னு அவங்க கண்ணால் பார்த்தா தான் அவங்களுக்கும் நிம்மதியாக இருக்கும்.
கனி, உங்களுக்கு நிஜமாவே ரொம்ப பெரிய மனசுங்க. நான் பண்ண துரோகத்துக்கு என்னை எங்கேருந்து விரட்டி அடிச்சிருக்கணும். ஆனால் நீங்கள் எங்களை உங்கள் என்கேஜ்மெண்ட்க்கு கூப்பிட்றீங்க.
ஆமாம் சக்தி, நீங்கள் உங்கள் பாஸ்போர்ட் வேலையை ஒரு வாரம் தள்ளி போட முடியுமா? முடிஞ்சால் கண்டிப்பாக எங்கள் நிச்சயதார்த்தத்துக்கு வரணும். அதான் நீங்கள் சிவா கொடுக்குற உண்மையான கைமாறு. இப்போது நீங்கள் எங்கே ஸ்டே பண்ணியிருக்கீங்க?
நாங்கள் இப்போதைக்கு ஒரு ஹோட்டலில் தான் ஸ்டே பண்ணியிருக்கோம் கனி. நீங்கள் இவ்வளோ கேஷுவலாக எங்ககிட்ட பேசுறது எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
நிஜமாக தான் அர்ஜுன், நான் சிவாவை இழந்திருக்கலாம். ஆனால் சிவா உனக்கு ஒரு ஏஞ்சல் கிடைச்சிருக்காங்க. அதுவே உனக்கு கிடைச்ச பெரிய வரம். சிவா மனசு மாதிரி உங்களை ஏற்றுக்கிட்டது தான் அவனோட வாழ்க்கையில் நடந்த மிகப்பெரிய விஷயம். நீங்கள் ரெண்டு பேருமே hundred percentage made for each other.
Thanks Sakthi. Siva கொஞ்சம் கோவமாக தெரிவார், ஆனால் அவர் மனசு தங்கம். நீங்கள் கண்டிப்பாக வரணும். அப்போ தான் பழைய கசப்பான நினைவுகள் எல்லாம் மறைஞ்சு ஒரு புது ஆரம்பம் கிடைக்கும்.
கனி சொன்னால் அது சரியாக தான் இருக்கும். நீங்கள் வாங்க. பழைய கோபம்லாம் எனக்கு இப்போ இல்லை. கனி என் வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறம் நான் எதையும் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை.
ரொம்ப thanks Siva. கண்டிப்பாக நாங்கள் வரோம். உங்கள் ரெண்டு பேரோட அன்பை பார்க்கும்போது எனக்கு இப்போ தான் நிம்மதியாக இருக்குது.
டேய் மச்சான், என்னடா கிளம்பலாமா? டைம் ஆச்சு. போகிறதெல்லாம் இருக்கட்டும். அம்மா ஒரு விஷயம் உன்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன். என்னடா என்னடா நடக்குது இங்க? எனக்கும் கனிக்கும் தான் லவ் மேரேஜ்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் உனக்கும் ஆர்த்திக்கும் எப்படி சடனாக அரேஞ்ச் மேரேஜ்? டேய், எல்லாமே ஒரு பிளானிங் தான்டா. ஏய், என்னத்தடா பிளான் பண்ண? அது வந்து என்னன்னா, அங்கிள் ஆண்டியும் நம்ம வீட்டுக்கு வந்தாங்கல்ல உங்களோட மேரேஜ் பற்றி பேசுறதுக்கு. அப்போது நான் ஆர்த்தியை பொண்ணு கேட்குற மாதிரி டாடி கிட்ட சொல்ல சொல்லியிருந்தேன். அதுவும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிட்டெல்லாம் போட்டு விட்டார் அவரும். அதனால ஓகே ஆயிடுச்சு.
அப்படி சார் என்ன பிட்ட போட்டீங்க? எப்படி ஓகே சொன்னாங்க?
அதுவா செல்லக்குட்டி, அப்பா கிட்ட எனக்கு ஜாதகம் பார்த்தோம். அதில் வந்துட்டு நெக்ஸ்ட் மந்த்துக்குள்ளே எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், இல்லாட்டி அஞ்சு வருஷம் கழிச்சு தான் எனக்கு கல்யாணம் ஆகும்னு ஒரு பிட்டை போட சொன்னேன். அவரும் அதை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணாரு. உங்கள் வீட்லேயும் ஓகே சொல்லிட்டாங்க. அதுவும் இல்லாமல் என்னதான் உங்கள் அம்மா அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்குமே, உன்கிட்ட நான் கேரிங்காக நடக்கிறது அவங்களும் கொஞ்சம் முன்ன பின்ன பார்த்துருப்பாங்க போல இருக்கு. ஸோ அதனால நல்ல ஃபேமிலி நல்ல பையன் அப்படின்னு அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க. அடப்பாவி, சரியான ஆளுதாண்டா நீ. எப்படியோ உனக்கும் எனக்கும் ஒரே நேரத்தில் என்கேஜ்மெண்ட்டும் கல்யாணம் நடக்க போகுது. அதுவே சந்தோஷம் தான்டா. எங்க ஆசையே அதுதானடா மச்சான்.
மாம்ஸ், அதான் ஓகே ஆயிடுச்சே. இப்போ அது முக்கியம் இல்லை. நெக்ஸ்ட் வீக் நம்ம ரெண்டு பேருக்குமே என்கேஜ்மெண்ட். அதுக்கு எவ்வளோ ஷாப்பிங் இருக்குது. மேரேஜ் ஹால் புக் பண்ணணும், இன்விடேஷன் டிசைன் பண்ணணும், லிஸ்ட்டு பெருசாக போயிட்டே இருக்குது. நாங்கள் அதை தான் பிளான் பண்ணிட்டு இருக்கோமே.
என்னடி ஆர்த்தி, நான் தான் உனக்கு அக்கா, ஆனால் நீ என்னை விட ஃபாஸ்ட்டாக இருக்க போலையே. என்கேஜ்மெண்ட்க்கு இவ்வளோ பிளானா? நீ போகிற வேகத்தை பார்த்தா கல்யாணம் முடிஞ்சு சீக்கிரமே அம்மா ஆயிடுவ போலையே.
அக்கா என்ன பேசுகிற நீ? சும்மா இரு.
சரி சரி, வாங்க கிளம்பலாமா? வணக்கம் அங்கிள். என்னை பற்றி பூஜா உங்ககிட்ட சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். நான் தான் அருண்குமார். ம் சொல்லியிருக்கா. சொல்லுப்பா, என்ன விஷயம்? அங்கிள், ஸ்ட்ரைட்டாகவே விஷயத்துக்கு வந்துடுறேன். நானும் பூஜாவும் லவ் பண்ணுறோம். என்னை பொறுத்தவரை கல்யாணம்னு ஒன்று பண்ணால் நடந்தா அது என் பூஜா கூட தான் அங்கிள். அதில் நான் ரொம்ப கிளியராக இருக்கேன். தம்பி இங்கே பாருப்பா, உங்கள் பேக்ரவுண்ட் வேற, எங்கள் பேக்ரவுண்ட் வேற. உங்கள் அப்பா பெரிய பொலிட்டிஷியன், நீங்கள் நல்லா ரிச் ஃபேமிலி. எங்களுக்கு செட் ஆகுமான்னு தெரியல. எனக்கு ஜாதி மதம் அதிலலாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் எனக்கு டிசிப்ளின் தான்ப்பா முக்கியம். ஆக்சுவலாக அதை பற்றி தான் அங்கிள் பேசுகிறதுக்கு வந்தேன். நீங்கள் ஜாதி பார்க்க மாட்டீங்க, ஆனால் குணத்தை பார்ப்பீங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். காமனாக எல்லாருக்கும் ஒன்று தோணும், பெரிய பொலிட்டிஷியன் பையன், பணக்கார வீட்டு புள்ள, ஆட்டிடியூடாக இருக்கும், ஒழுங்காக இருக்க மாட்டான்னு. அது உங்கள் தப்பு இல்லை அங்கிள், எங்கள் சமூகம் இப்படி தான் இமேஜ் க்ரியேட் பண்ணியிருக்கு. ஆனால் உண்மை என்னென்னா, பூஜாவை மீட் பண்ண வரைக்கும் நானும் கொஞ்சம் பொறுப்பு இல்லாமல் சுற்றிட்டு தான் இருந்தேன். இப்போ நான் இந்த அளவுக்கு மாறி உங்கள் முன்னாடி நின்று பேசுகிறேன்னா அதுக்கு ரீசன் என்னோட பூஜா தான். அவளோட டிசிப்ளின் தான் என்ன மாத்துச்சு. தம்பி, அப்பா பேர் வச்சு வளர்றதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. நீங்கள் என்ன பண்ணி உங்கள் காலில் நிற்க போறீங்க? என்னோட அப்பா பொலிட்டிஷியன் தான் அங்கிள். ஆனால் அவர் நேர்மையான அரசியல் தான் பண்ணுறாரு. நீங்கள் வேணா எங்கள் ஃபேமிலியை பற்றி யார்கிட்ட வேணாலும் விசாரிச்சு பாருங்க. ஆக்சுவலாக அங்கிள், என்னோட எய்மே வேற. என்னோட சொந்த காலில் நிற்கணுன்றதுக்கு தான். எனக்கு சொந்தமாக ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசை. அதுக்காக இப்போ ஒர்க் பண்ணி மணி கலெக்ட் பண்ணுறேன். அப்பா கிட்ட கை நீட்டு காசு வாங்காமல் என்னோட சொந்த உழைப்பில் பிஸ்னஸ் பண்ணி நல்ல பொசிஷனுக்கு வரணும் தான் என்னோட கோலே. அது சீக்கிரமாக ரீச் பண்ணிடுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. தம்பி, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் இப்போ தான் என் பொண்ணு படிச்சுட்ருக்கா, அதுக்குள்ளே கல்யாணம்னு வந்து நிற்கிறீங்களே. அப்படி இல்லை அங்கிள், நான் உடனே கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேட்கல. பூஜா படித்து முடிக்கட்டும், அது வரைக்கும் எனக்கு டைம் இருக்குது. அந்த கேப்பில் நானும் சொன்ன மாதிரி ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்து காட்டுறேன். நீங்களே நினைக்கிற மாதிரி நான் நல்லா நடந்து காட்டுவேன். நீங்கள் நல்லா யோசிச்சு முடிவு பண்ணி சொல்லுங்கள் அங்கிள். என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை வரணும்னு நம்புகிறேன்.
அப்பா, அவர் மனசில் இருக்கிறது எல்லாமே உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டாருப்பா. இதுக்கப்புறம் நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஆனால் நாங்கள் ரெண்டு பேருமே உங்ககிட்ட இப்போ சொல்கிறோம், உங்கள் சம்மதம் அம்மாவோட சம்மதம் இல்லாமல் எங்கள் கல்யாணம் ஒருபோதும் நடக்காதுப்பா. நீங்கள் எப்போ ஓகே சொல்கிறீங்களோ அதுக்காக நானும் அருணும் வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம்ப்பா.
பரவாயில்லம்மா, உங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே சின்ன வயசாக இருந்தாலும் ரொம்ப பெரிய மனசுத்தனமாக யோசிக்கிறீங்க. சீக்கிரமாகவே தம்பி சொன்ன மாதிரி ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணி நல்ல பொசிஷனுக்கு வாங்க. பூஜாவும் படித்து முடிக்கட்டும். அதுக்கப்புறம் நானே நல்ல நாளாக பார்த்து உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
சரிம்மா, நான் முன்னாடி அப்பா வெயிட் பண்றேன். நீ தம்பிக்கிட்ட பேசிட்டு வா, சரியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை அங்கிள், நீங்க கூட்டிட்டு போங்க.
ஆமாப்பா, வாங்க கிளம்பலாம்.
அதெல்லாம் இருக்கட்டும், ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. Okay uncle, thank you so much.
Love you so much Arun.
Love you பூஜாமா. ஆக்சுவலாக உங்கள் அப்பா ஓகே சொல்லுவார்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் என் மனசில் என்ன பட்டுச்சோ அதை தான் பேசினேன். கரெக்ட் தானே பூஜாமா?
அருண், இதில் உனக்கு டவுட் வேற இருக்கா? உண்மையிலே நீ கரெக்டாக பேசின. I am really very very happy now.
Love you D என் செல்ல குட்டி. ஜாதகம் நல்லா பார்த்தாச்சுங்க. கணிச்சபடியே அமைஞ்சிருக்குங்க. வர ஞாயிற்றுக்கிழமை நிச்சயதார்த்தத்துக்கு ரொம்ப விசேஷமான நாளாக அமைஞ்சிருக்கு. அன்னைக்கே தட்டை மாத்திக்கோங்க. அப்பயே அடுத்த மாதம் நாலாம் தேதி முகூர்த்தம் வச்சுக்கலாம். ரெண்டு ஜோடிக்கும் பொருத்தம் பிரமாதமாக இருக்குங்க. தாராளமாக முன்னெடுக்கலாம்.
ரொம்ப சந்தோஷம் ஜோசியரே, நீங்க சொன்னா சரியா தான் இருக்கும். அந்த தேதியே குறிச்சிடுங்க, நாங்க ஏற்பாடுகள்லாம் ஆரம்பிச்சிடுறோம்.
சந்தோஷங்க. அப்படியே நான் கிளம்புறேன், சரிங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி ஜோசியரே. ஆ சரிங்க, அப்போ நான் உத்தரவு வாங்கிக்கிறேன். அந்தி நேரம் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. வர ஞாயிற்றுக்கிழமையே சொல்கிறாங்க, அன்னைக்கே வச்சுக்கலாம். ஆனால் அதுக்குள்ளே மண்டபம்லாம் புக் பண்ணணும், கிடைக்காம எதுவும் போயிட போகுது.
அது மட்டுமா, பட்டு புடவை எடுக்கணும், நகை எடுக்கணும், எவ்வளோ வேலை இருக்குது. சொந்தக்காரவங்களுக்குலாம் இன்றைக்கே கொஞ்சம் ஃபோன் போட்டு சொல்லிடுவோம்.
டேய் தம்பிகளா, முகத்தில் ஒரு ஒளிவட்டம் தெரியுதே. ஜோசியர் வேற இந்த சண்டேவே வச்சுக்கலான்னு சொல்லிட்டாரு. என்னடா லட்டு தின்ன மாதிரி ஹாப்பியாக இருக்குமே.
சம்மந்தி, ஜோசியர் சொன்னது ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் நமக்கு கையில் இருக்கிறது வெறும் அஞ்சு நாள் தான். வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள நிச்சயதார்த்தத்துக்கு வேண்டிய எல்லாத்தையுமே தயார் பண்ணணும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
நீங்க சொல்றதும் சரிதான் சம்மந்தி. முதல்ல ஒரு சின்ன லிஸ்ட் போட்டுப்போம். கல்யாணம் தான் அடுத்த மாசம் நாலாம் தேதின்னு முடிவாயிடுச்சு. அப்போ மண்டபத்தை முதல்ல உறுதி பண்ணிடலாம். பெரிய மண்டபமா இருந்தா ரெண்டு ஜோடிக்கும் சேர்ந்து பண்றப்ப வசதியா இருக்கும். நம்ம ஊர்ல இருக்க அந்த ஆர்கே மஹால் மண்டபம் அன்னைக்கு காலியா இருக்கான்னு இப்போவே ஃபோன் பண்ணி கேட்டுடுறேன்.
ஆமாங்க, அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், ரெண்டு வீட்டுக்கும் பொதுவான சொந்தக்காரங்க நிறைய பேர் இருப்பாங்க. யாருக்கும் ஒரு சின்ன வருத்தமும் வரக்கூடாது. பத்திரிக்கை அடிக்கிறதுக்கு முன்னாடியே இன்றைக்கே எல்லாருக்கும் ஃபோனில் ஒரு வார்த்தை சொல்லிடுவோம். நேரில் போய் கூப்பிட்றதுக்கு முன்னாடி இது முறை தானே.
அம்மா, நான் ஒன்று சொல்லவா? இந்த வாரம் நிச்சயதார்த்தத்தை ரொம்ப சிம்பிளாக கனியோட வீட்லேயே வச்சுக்கலாம். ஆனால் கல்யாணம் ரெண்டு பேருக்கும் சேர்ந்து நடக்கிறதுனால நம்ம இப்போவே ஷாப்பிங் பிளான் பண்ணணும். ஏன்னா நாலு பேருக்கும் மேட்ச் ஆகுற மாதிரி ட்ரெஸ் எடுக்கணும்ல. அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு நாள் செலவாகும். ஆமாம்மா, ஏன்னா நாலு பேரை ரொம்ப கம்மியாக இருக்கே. அதனால் இப்போதைக்கு மண்டபம் கிடக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். அதனால் நம்ம நிச்சயதார்த்தத்தை எங்கள் வீட்லேயே கொஞ்சம் சிம்பிளாக வச்சுக்கலாம். கல்யாணத்தை வந்துட்டு நல்லா கிராண்டாக பண்ணிக்கலாம்.
சரிங்க சம்மதி, நீங்க சொல்றதும் சரியா தான் இருக்குதுங்க.
நிச்சயமாக அப்படியே பண்ணிக்கலாம். ஷாப்பிங் போகிறதுக்கு முன்னாடி ஒரு பட்ஜெட் போட்டுக்கலாம். நகை நட்டு, சாப்பாடு, மண்டபம் எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு இருக்கணும்ல.
ஏங்க, அந்த பொறுப்பை நீங்கள் எடுத்துக்கங்க.
என்னம்மா, அதை நான் பாத்துக்கிறேன். சமந்தி, நம்ம வீட்டு பெரியவங்க சில பேர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். அவங்கள நிச்சயதார்த்தத்துக்கு வரவழைக்க நான் கார் அனுப்பிடுறேன். நீங்க சமையல் கான்ட்ராக்ட் கிட்ட ஒரு வார்த்தை பேசுறீங்க. வரவங்க எல்லாருக்கும் சாப்பாடு பிரமாதமா இருக்கணும்.
கவலைப்படாதீங்க, நம்ம ஊர்ல கைராசியான சமையல்காரர் ஒருத்தர் இருக்காரு. அவர்கிட்ட இன்னைக்கே மெனுவை பேசி முடிச்சுட்றேன். அப்புறம் மாப்பிள்ளை, நீங்க ரெண்டு பேருமே ஆஃபீஸில் லீவ் சொல்லிடுங்க. அடுத்த ஒரு மாசத்துக்கு நீங்க தான் முன்னாடி நின்று எல்லா வேலையும் பார்க்கணும்.
அவங்கள எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டு, அவங்க லீவ்ல இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க ரெண்டு பேரும் ஜோடியா சேர்ந்து போட்டோ ஷூட், ஷாப்பிங்னு பிஸியா இருப்பாங்க. நாம பெரியவங்க எல்லாரும் பின்னாடி இருந்து வேலையை இழுத்து போட்டு செய்வோம்.
ரொம்ப சந்தோஷம். இப்படி எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பேசுகிறதே மனசுக்கு திருப்தியாக இருக்குது. சரி, அப்போது நாளைக்கு காலையில் ஒம்பது மணிக்கு எல்லாரும் கிளம்பி முதல்ல குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு அங்கே ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு அப்புறமும் மண்டபம் பத்திரிக்கை வேலையெல்லாம் ஆரம்பிச்சிருவோம். நல்ல முடிவு, அப்படியே ஆகட்டும். இனிமேல் தூங்குறதுக்கு கூட நேரம் இருக்காது போலயே. ஆனால் இந்த சந்தோஷமான சும்மா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
மாப்பிள்ள, நடக்கிறதெல்லாம் கனவா நிஜமானே தெரியலடா. அவ்வளோ ஹாப்பியா இருக்கு. ஆமாடா மச்சான், உண்மையிலே ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஏய் விஷால், பெரியவங்கெல்லாம் ஒரு வழியா டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கடா. இனிமே நம்ம ஆட்டம் தான். என்ன பிளான் வச்சிருக்க? அதான்டா மச்சான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாரும் ஷாப்பிங்க்கு ஒரு டே ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணணும். கனி, ஆர்த்தி, உங்களுக்கு என்ன மாதிரி ட்ரெஸ் வேணும்னு இப்போவே முடிவு பண்ணிக்கோங்க. இல்லைனா கடை கடையாக ஏறி நம்ம கால் தான் வலிக்கும்.
எனக்கெலாம் ஒரு நல்ல பேஸ்டல் ஷேட் லெஹங்கா வேணும் விஷால். என்கேஜ்மெண்ட்க்கு அதான் ட்ரெண்டியாக இருக்கும். அக்கா, நீ என்ன சொல்கிற? நம்ம ரெண்டு பேரும் சேம் கலர் சீக்வன்ஸில் போட்டாலும் நல்லா தான் இருக்கும்ல?
Super idea Aarthi. ஆக்சுவலாக இந்த மாதிரி ட்ரெண்டியான மாடல் நம்ம இன்னும் ட்ரை பண்ணதில்லைல்ல, ஸோ ட்ரை பண்ணலாம். சிவா, உங்களுக்கு ஓகேவா?
நீங்கள் என்ன போட்டாலும் உங்களுக்கு அழகு தான். ஆனால் எனக்கு மெயினாக வந்து ப்ரீ வெட்டிங் ஃபோட்டோஷூட் பற்றி தான் யோசனையாகவே இருக்குது. நல்ல ஒரு அவுட்டோர் லொக்கேஷன் போனால் நல்லாயிருக்கும். கரெக்டாக மச்சான், நம்ம வேணா கேரளா, பாண்டிச்சேரி அந்த மாதிரி ஏதாவது ஸ்பாட் பார்க்கலாமா? ரெண்டு பேருமே ஒன்றா ஃபோட்டோ ஷூட் பண்ணால் இன்னும் ஜாலியாக இருக்கும்ல. ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் இப்போவே குரூப் சேட்டில் ஆக்டிவேட் பண்ணணும்டா.
ஆமாம் ஆமாம், எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்போ பார்ட்டி கொடுப்பேன்னு இப்போவே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்கேஜ்மெண்ட் அப்போது அவங்கள ஸ்பெஷலாக இன்வைட் பண்ணணும். ஒரே இன்விடேஷன் ரெடி பண்ணிவிடுவோமா?
கண்டிப்பாக நம்ம ஃபோட்டோவோட ஒரு க்யூட்டான இன்விடேஷன் வீடியோ பண்ணி எல்லாருக்கும் அனுப்புவோம். அப்புறம் ஷாப்பிங்க்கு நம்ம கேங் எல்லாரையும் கூப்பிட்டு போகலாம். அவங்க தான் நல்லா செலெக்ஷன் பண்ணுவாங்க.
அப்போ பிளான் கன்ஃபார்ம்டு அப்படி தானே? அப்போது டுமாரோ ஈவினிங் நம்ம எல்லாருமே ஒரு காஃபி ஷாப்பில் மீட் பண்ணி location and dress colour finalise பண்ணிடலாம். அதுக்குள்ளே நீங்கள் ரெண்டு பேரும் பின்ட்ரெஸ்டில் டிசைன் பார்த்துட்டு வச்சுக்கோங்க. சூப்பர் மச்சான், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஸ்பெஷலாக ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் கூட பிளான் பண்ணிடுவோம். வெட்டிங்கில் நம்ம வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணலாம். என்ன சொல்கிறீங்க?
அதுக்கு என்ன, பண்ணிடுவோம். அப்போ நம்ம எல்லாரும் டீமாக தான் இருக்கணும்னு சொல்கிறீங்க.
அதே தான், இனிமேல் டெய்லி ஷாப்பிங், டெய்லி எக்ஸைட்மெண்ட் தான். ரெடியாக இருங்க கைஸ்.
அப்புறம் மக்களே, நாங்கள் எல்லாருமே மேரேஜுக்கு ரெடியாக போகிறோம். அப்புறம் இன்னைக்கு டுடே ஸ்பெஷல் டேல, அதனால் உங்கள் எல்லாருக்குமே ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே.
அப்புறம் மக்களே, உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை எங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் தான் நாங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போட்டதுக்கு மோட்டிவேஷன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் எல்லாருக்குமே happy Valentine's day guys.
Happy Valentine's Day guys.
ஃபினிஷிங்க்கு ஒரு சூப்பரான சாங்கை உங்க எல்லாருக்காகவுமே டெடிகேட் பண்ணுறேன்.